Hi, welcome you to learn English. ஒரு வாக்கியத்திலிருந்து கேள்விகள் எப்படியெல்லாம் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். அதாவது ஒரு வாக்கியம் கொடுத்துருவேன், அந்த வாக்கியத்திலிருந்து எத்தனை கேள்விகள் நீங்கள் கேட்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த எக்ஸசைஸ். அதாவது students are writing an exam, மாணவர்கள் தேர்வு எழுதி கொண்டிருக்கின்றனர். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, அது ஒரு கேள்வி. யார் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க, அது ஒரு கேள்வி. ஸ்டூடெண்ட்ஸ் என்ன எழுதிட்டு இருக்காங்க, அது ஒரு கேள்வி. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப உங்களுடைய கொஸ்டின் ஃப்ரேமிங் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். Now look at the answers. Students are writing an exam. இது Present Continuous டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். கேள்வி பாருங்கள், what are students doing? மாணவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறனர்? What are students doing? இந்த மாதிரி அடுத்தடுத்த கேள்விகள் நம்ம ஃப்ரேம் பண்ணுவோம். I welcome you to this channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at the another question. Students are writing an exam. யார் தேர்வு எழுதி கொண்டிருப்பது? யார் அப்படிங்கிறதுக்கு who. Who are writing an exam? Who is writing an exam? சிங்குலராக இருந்தால் who is writing. அடுத்த கேள்வி, மாணவர்கள் என்ன எழுதி கொண்டிருக்கின்றனர்? What are students writing? அதுக்கு answer students are writing an exam. இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ்லேருந்து எத்தனை கேள்விகள் ஃப்ரேம் பண்ண முடியுது அப்படிங்கிறத நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறீங்க. Look at the another sentence. We are giving a solution to a problem. நாங்கள் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்து கொண்டிருக்கிறோம். We are giving, present continuous டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். இதிலிருந்து எத்தனை கேள்விகள் கேட்கலாம்? நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் ஒரு பிரச்சனைக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? யார் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடு கொடுத்து கொண்டிருப்பது? இத்தனை கேள்விகள் நீங்கள் ஃப்ரேம் பண்ணலாம். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. இந்த கேள்விகளை இங்கிலீஷில் ஃப்ரேம் பண்ணி பாருங்கள். எல்லாமே Present Continuous டென்ஸில் இருக்கட்டும். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். We are giving a solution to a problem. What are you doing? நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, நீங்கள் ஒரு பிரச்சனைக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? What are you giving to a problem? இது அனதர் கொஸ்டின். இன்னொரு கொஸ்டின் பாருங்க, யார் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்து கொண்டிருப்பது? Who is giving, who are giving a solution to a problem? So இந்த மாதிரி பாசிபிளான கொஸ்டின்ஸ் ஒரு சென்டென்ஸ்லேருந்து நீங்கள் ஃப்ரேம் பண்ணலாம். He is handling the financial crisis. அவர் நிதி நெருக்கடியை கையாண்டு கொண்டிருக்கிறார். அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் எதனை கையாண்டு கொண்டிருக்கிறார்? அவர் நிதி நெருக்கடியை என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த கொஸ்டின்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க. கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும்.
அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி. What is he doing? அவர் ஏன் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா why is he doing? அவர் என்ன ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாரு? What is he handling? He is handling the financial crisis. So அந்த சென்டென்ஸில் இருக்கிற டென்ஸையே நம்ம கொஸ்டினுக்கும் யூஸ் பண்ணுறோம். He is handling present continuous tense. Who is handling அப்படிங்கிறதும் present continuous tense. Okay, another possible question. What is he doing the financial crisis? அவர் நிதி நெருக்கடியை என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் நிதி நெருக்கடியை கையாண்டு கொண்டிருக்கிறார். He is handling the financial crisis. So இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த சென்டென்ஸ்லேருந்து பாசிபிளாக எத்தனை கொஸ்டின்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ண முடியும் அப்படிங்கிறத தமிழில் ஃப்ரேம் பண்ணுங்கள். தென் அதை இங்கிலீஷில் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.